கிருஷ்ணகிரி காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் சிதம்பரம் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு ஜிப்சி இல்லத்தில் உள்ள நாடோடி குழந்தைகளுக்கு காலை உணவு மற்றும் இனிப்புகளை மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏகபவனன் வழங்கினார். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் சிதம்பரம் அவர்களின் பிறந்த நாளினை காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வறுமை ஒழிப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டது. இதன் முன்னதாக காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் மாநில பொதுச் செயலாளருமான ஏகபவனன் அவர்களின் தலைமையில் கிருஷ்ணகிரியில் உள்ள சித்தி விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அப்போது முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரம் அவர்கள் நீண்ட ஆயுள்களுடன் நலமுடன் வாழ வேண்டி சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி அருகே உள்ள காமராஜ் நகரில் அமைந்துள்ள ஜிப்சி ஏழை எளிய குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள நாடோடி குழந்தைகளுடன் முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரம் அவர்களின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. அப்போது காப்பகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டியாக பொங்கல், பூரி, வடை, கேசரி உள்ளிட்ட இனிப்புகளை காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் மாநில பொதுச் செயலாளருமான ஏகபவனன் வழங்கி துவக்கி வைத்தார். மேலும் இந்த பிறந்த நாள் விழாவில் முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராஜகுமாரவேல், காங்கிரஸ் கட்சியின் SC ST துறையின் மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, நகர காங்கிரஸ் தலைவர் லலித் ஆண்டனி, காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சக்கரவர்த்தி, சிறுபான்மை பிரிவு அஜித் பாஷா, வேப்பனஹள்ளி ஒன்றிய காங்கிரஸ் நிர்வாகிகள் டைகர் பிரேம், ராஜு மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நஞ்சுண்டன், சந்தி, முகேஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முன்னாள் நிதியமைச்சரும் முன்னாள் உள்துறை அமைச்சருமான பாசத்திற்குரிய அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ப. சிதம்பரம் அவர்களுடைய 81வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று காலை ஜிப்சி குழந்தைகள் இல்லத்திலே குழந்தைகளுக்கு, பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு காலை இனிப்புடன் கூடிய சிற்றுண்டியை வழங்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் ஆவல் கொண்டு இங்கே காலை வருகை புரிந்து அவர்களுக்கு இந்த சிற்றுண்டியை வழங்கினோம். அன்னாரின் இந்த பிறந்த நாளில் அவருக்கு நீண்ட ஆயுளையும் திடகாத்திரமான உடல் வலிமையும் இறைவன் தந்தருள வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு, வருங்காலத்திலே இந்தியாவை உலக அரங்கிலே ஏற்கனவே பொருளாதாரத்திலும் முன்னேற்றத்திலும் முக்கிய பங்கு வகித்த அன்னார் திரு ப. சிதம்பரம் அவர்கள் இன்னும் எதிர்காலத்திலே காங்கிரசினுடைய பொற்கால ஆட்சி மீண்டும் பாரதத்திலே மலர்ந்து அதில் உலக அரங்கை திரும்பி பார்க்கின்ற வகையிலே நலிந்து கிடக்கின்ற இந்தியாவின் பொருளாதாரத்தை மீண்டும் உயர்த்தி உலக அரங்கிலே உலக நாடுகள் அனைத்தும் திரும்பி பார்க்கின்ற வகையிலே பொருளாதாரத்தை உயர்த்திட வேண்டும் என்ற அந்த எண்ணத்திற்கு இறைவன் அவருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் உடல் திரகாத்திரையும் தந்தருள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.